அனைவருக்கும் வணக்கம். KRISHOBA ACADEMY-லேருந்து நான் உங்கள் ராஜுங்க. ஓகே, இந்த வீடியோ பதிவில் இந்த அறநூல்கள் பேஸ் பண்ணி ஆல்ரெடி ப்ரீவியஸில் கேட்கப்பட்ட ஒரு நாற்பது கொஸ்டினை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது ரீகால் பண்ணுறது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். நாம் ஒவ்வொரு கொஸ்டினாக பார்ப்போம். ஆக்சுவலாக இது வித் கி ஆன்சரோடு தான் இருக்கும். நான் அப்படியே சொல்லிட்டு வரேன், நீங்களும் அப்படியே செக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? திரிகடுகம், திரிகடுகத்தோட ஆசிரியர் யார்? நல்லாதனார். திரினா மூணுன்னு வச்சுக்கலாம். மூணு வேளை சாப்பிட்டவங்க நல்லா இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆசாரக்கோவை, ஆசாரக்கோவையோட ஆசிரியர் பெருவாயின் முள்ளியார். ஆக்சுவலாக இது சிலபஸில் இல்லை, இருந்தாலும் ஞாபகம் வச்சுக்கோங்க. பழமொழி நானூறு, பழமொழி நானூறோட ஆசிரியர் நானூறு முந்நூறு முன்றுறை அரையனார். சிறுபஞ்ச மூலம், சிறுபஞ்ச மூலம் யார் ஆசிரியர்? காரியாசான். சிறுபஞ்ச மூலத்துக்கு எப்படி சொல்லலாம்? இந்த பஞ்சப்பாட்டு பாடுறவெல்லாம் காரியவாதியாக இருப்பான் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்தது கற்றவர்க்கு எல்லா நாடுகளும் தம்முடைய நாடுகளே என்ற கருத்தமைந்த பாடலை பாடிய சங்கப்புலவர் யார்? முன்றுறை அரையனார். அடுத்தது அறவுரக்கோவை அப்படின்ட்டு அழைக்கப்ப அழைக்கப்படுற நூல் இது. அறவுரக்கோவைங்கிறது முதுமொழி காஞ்சி. அடுத்ததுங்க, இது அந்த எழுத்து கிளியராக புரியலன்னு நினச்சிக்க வேணாம், நீங்கள் நல்லா காது கொடுத்து கேட்டுக்கிட்டால் கூட போதும். ஏன்னா இதை வந்து அப்படியே கட் பண்ணி எடுத்தது தான், அதனால் உங்களுக்கு அது எழுத்து கொஞ்சம் நீட்டாக தெரியாது. ஓகே, பதினேழு கீழ்கணக்கு நூல்களுள் ஒரே ஒரு நூலாசிரியர் மட்டும் இரு நூல் படைத்துள்ளார். அவர் யார்? கனி மேதாவியார் தான் ரெண்டு நூலுக்கு ஆசிரியர். ஓகேங்களா? பதினெண்டு கீழ்கணக்கு நூலில் ரெண்டு நூலுக்கு ஆசிரியர் கனி மேதாவியார். அடுத்தது பின்வருவனவற்றில் பொருந்தாததை தேர்வு செய்க. நாலடியாரில் அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் என மூன்று பகுப்புகள் உள்ளன. சரிதான். நாலடியாரை இயற்றியவர் நல்லாதனார்னு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக இதுதான் பொருந்தாது. நாலடியாரில் நானூறு வெண்பாக்கள் உள்ளன, அதுவும் சரிதான். நாலும் இரண்டும் சொல்லுக்குறுதி என்பதில் நாலு என்பது நாலடியாரை குறிக்கும், இதுவும் இதுவும் சரிதான். கரெக்டுங்களா? நாலடியாரை இயற்றியவர் அப்படின்னா ஆக்சுவலாக நாலடியார் இயற்றியவர்னு வந்து ஒரு ஆள் ரெண்டு ஆள் கிடையாது, சமண முனிவ முனிவர்கள் பலரால் இயற்றப்பட்டது தான் நாலடியார். அதனை தொகுத்தவர் அப்படின்ட்டு வேணால் பதுமனாரை சொல்லுவோம். கரெக்டுங்களா? அதனால் வந்து இந்த ஆப்ஷன் பி தான் பொருந்தாமல் இருக்குது. இந்த நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, அதில் பொருந்தாத, அதாவது பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் எது அப்படின்னு கேட்குறான். ஒரு நூல் புறநானூறு, நற்றிணை, நாலடியார், பரிபாடல். ஆக்சுவலாக நாலடியார் மட்டும்தான் பதினெண் கீழ்கணக்கு நூலில் ஒன்று.
நாலடியாருக்கு வழங்கும் சிறப்பு பெயரில் இந்த நாலில் எது அப்படின்னு கேட்குறான். நாவடி நானூறு, நாலடி நான்கு, நானூறு அடிகள், நாலடி நானூறு. நாலடி நானூறு தான் நாலடியாருக்கு வழங்கும் சிறப்பு பெயரில் ஒன்று. சிறுபஞ்ச மூலம் என்ற நூலை இயற்றிய ஆசிரியரின் சமயம் கேட்குறாங்க. சிறுபஞ்ச மூலம் என்ற நூலை இயற்றிய ஆசிரியரின் சமயம் சமண சமயம். ஆப்ஷன் பி தான் இதனுடைய ஆன்சர். பெருமுத்தரையர்கள் பற்றிய குறிப்புகள் அமைந்துள்ள நூல் எது? பெருமுத்தரையர்கள் பற்றிய குறிப்புகள் அமைந்துள்ள நூல் அப்படின்னா நாலடியார். அடுத்தது நாலடியாரை தொகுத்தவர். இப்போ தான் பார்த்தோம் இல்லைங்களா? நாலடியாரை தொகுத்தவர் அப்படின்னா பதுமனார். அதேமாரி ஒரு நாலு ஆப்ஷன் கொடுத்துட்டு பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று அப்படின்னு கேட்குறாங்க. நற்றிணை, பரிபாடல், குறிஞ்சிப்பாட்டு, ஏலாதி. இதில் எது? ஏலாதி தான் பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. அடுத்தது சங்க இலக்கியங்களின் மொத்த அடிகள் எத்தனை? இருபத்தாறாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது. வேளாண்மை வேதம் அப்படின்ட்டு எந்த நூலை சொல்லுவோம்? வேளாண்மை வேதங்கிறது நாலடியார் தான் சொல்லுவோம். துண்டு என்ற அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எது? துண்டு என்ற அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் நான்மணிக்கடிகை. அடுத்தது இந்த பக்கம் தொடர்கள் கொடுத்துருக்காங்க, இந்த பக்கம் நூல்கள் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொன்றா பார்ப்போம். ஆற்றுணா வேண்டுவது இல். ஆற்றுணா வேண்டுவது இல் எதில் வரும்? பழமொழி நானூறில் தான் வரும். ஓகேங்களா? அடுத்தது நாய்க்கால் சிறுவிரல் போல். நாய்க்கால் சிறுவிரல் போல்ங்கிறது நாலடியாரில் வரும். மணக்கு விளவால் சாரி மணக்கு விளக்கம் மடவாள் அப்படிங்கிறது நான்மணிக்கடிகையில் வர்ற ஒரு வரி. அன்பின் வலியது உயிர்நிலை அப்படிங்கிறது திருக்குறள். ஓகேங்களா? அடுத்தது காரியாசான் டேஸ் ஒரு சாலை மாணாக்கர் ஆவார். காரியாசனும் இன்னொருத்தரும் ஒரே காலேஜ் மாணாக்கர் அப்படின்னு சொல்கிறாங்க. யார் அப்படின்னா கனி மேதாவியார். ஆப்ஷன் பி தான். அடுத்தது இந்த பக்கம் நூல்கள் கொடுத்துருக்காங்க, இந்த பக்கம் அதனுடைய அதை சார்ந்து ஒரு பொருள் கொடுத்துருக்காங்க. களவழி நாற்பது, இது சிலபஸில் எல்லாம் இருந்தாலும் தெரிஞ்சுக்கலாம். களவழி நாற்பது அப்படின்னா புறப்பொருள்.
முதுமொழி காஞ்சி, அதாவது முதுமொழி காஞ்சிங்கிறது நிலையாமை, நிலையாமை சொல்கிற ஒரு நூல் தான். ஞாபகம் வச்சுக்கோங்க, நிலையாமை சொல்கிற ஒரு நூல் அப்படின்னா முதுமொழி காஞ்சி. அடுத்தது நாலடியார். நாலடியாருங்கிறது வேளாண் வேதம் அப்படின்னு சொல்லுவோம். ஏலாதி ஆறு மருந்து, அருமருந்து அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஆக்சுவலாக ஏலாதியில் ஆறு மருந்து இருக்கும். மும்மருந்தில் ஒன்றும் ஏலாதி தான். அடுத்தது அதேமாரி இந்த பக்கம் நூல் கொடுத்துருக்காங்க, இந்த பக்கம் ஆசிரியர் கொடுத்துருக்காங்க. இதில் ஆன்சர் பார்க்குறதுக்கோசரம் இல்லை, நம்ம அப்படியே செக் பண்ணிக்கலாம். இந்த ஏபிசிடி இதெல்லாம் வேணாம், சரிங்களா? ஆசாரக்கோவை, ஆசாரக்கோவையோட ஆசிரியர் யார்? பெருவாயின் முள்ளியார். அடுத்தது கார் நாற்பது. கார் நாற்பதுனா கண்ணன் கூத்தனார். இதெல்லாம் சிலபஸில் இல்லை, ஆனால் பொறுத்துக்களை மீதி ரெண்டுமே சிலபஸில் இருக்குது. முதுமொழி காஞ்சியோட ஆசிரியர் அப்படின்னா கூடலூர் கிழார். நான்மணிக்கடிகை விளம்பி நாகனார். முதுமொழி முதுசு, அதாவது முதுமை வயசான மாதிரி நினச்சிக்கோங்க, இங்கே கிளவி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நான்மணிக்கடிகை, கடிகைன்னா என்ன? அணிகலன் தெரியும். அணிகலன்னாவே புலம்பி புலம்பி சா புலம்புவோம்ல, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. விளம்பி புலம்பி, எனக்கு தெரிஞ்ச ஷார்ட்கட்டாக சொல்கிறேன். அடுத்தது இந்த கொஸ்டின் கண்டிப்பாக ஒவ்வொரு ப்ரீவியஸ்லேயும் கேட்குறாங்க. அதாவது கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம் என்று குறிப்பிடும் இலக்கியம் எது? பழமொழி நானூறில் தான் கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம் அப்படின்ட்டு வரும். மனைக்கு விளக்கம் மடவாள் மடவாள் தனக்கு தகைசால் புதல்வர். இப்பாடல் ஆசிரியர், பாடல் ஆசிரியர் கேட்டிருக்காங்க, விளம்பி நாகனார். ஓகேங்களா? ஆக்சுவலாக வந்து புலம்பி விளம்பி, அப்போ நூல் என்ன வரும்? நான்மணி கடிகை. கரெக்டுங்களா? ஓகே. பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் அற இலக்கியங்கள் எவ்வகை ஓசையில் அமைந்துள்ளன? எந்த ஓசையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னா செப்பலோசை. ஞாபகம் வச்சுக்கோங்க, செப்பலோசை. அடுத்தது இந்த பக்கம் நூல், இந்த பக்கம் ஆசிரியர். திரிகடுகம் மறுபடியும் வருதுன்னு பார்க்க வேணாம், ரீகால் தானே பண்ணுறோம், பார்த்துக்கலாம். திரிகடுகம் அப்படின்னா யார் வரும்? நல்லாதனார். இதே வந்து சிறுபஞ்ச மூலம் பஞ்சப்பாட்டு அப்படின்னாவே காரியவதியா, காரியாசான். ஓகேங்களா? ஒரே நிமிஷம். அடுத்தது ஏலாதி. ஏலாதி வந்து ஏலாதி கனி மேதாவி அப்படின்ட்டு ரைமிங்காக இருக்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. நான்மணி கடிகை விளம்பி நாகனார். அடுத்தது துறவை மேல் நெறி என்று உச்சத்தில் வைத்து படைக்கப்பட்டவை எவை? அற இலக்கியங்களை தான் துறவை மேல் நெறி அப்படின்ட்டு சொல்லுவாங்க.
அடுத்தது திரிகடுகம் பற்றிய கூற்றுகளில் பொருத்தமற்றது எது அப்படின்னு கேட்குறாங்க. திரிகடுகம், திரிகடுகம்னா ஓகே, திரிகடுகத்தின் ஆசிரியர் நல்லாதனார், கரெக்டு தான். திரிகடுகம் பதினெண்டு கீழ்கணக்கு நூலில் ஒன்று, கரெக்டு தான். சுக்கு மிளகு திப்பிலி இதுவும் கரெக்டு தான். திரிகடுகம் நூற்றி ரெண்டு வெண்பாக்கள்னு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக நூறு வெண்பாக்கள் தான் திரிகடுகம். அப்போ ஆப்ஷன் ஏ தான். அடுத்தது நாலும் இரண்டும் சொல்லுக்கு உறுதி என்னும் அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல்கள். நாலும் இரண்டும் சொல்லுக்குறுதி அப்படின்னா நாலு அடி ரெண்டு அடி, கரெக்டுங்களா? அப்போ நாலடியாரும் திருக்குறளும். கடிகை அப்படிங்கிறோட பொருள் அணிகலன். அடுத்தது கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டா அப்படிங்கிற கூறும் நூல் எது? கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டா அப்படிங்கிறது பழமொழி நானூறு. அதாவது ஆற்றுணா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? விளம்பி அப்படின்னா என்ன பேர்? விளம்பி அப்படிங்கிறது ஒரு ஊர் பேர். விளம்பி நாகனார் அப்படிங்கிறது அதனுடைய ஃபுல் ஃபார்மு. அதில் விளம்பி அப்படின்னு கேட்டாங்கன்னா ஊர் பேர். ஏலாதி டேஸ் நூல்களுள் ஒன்று. ஆக்சுவலாக பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் அப்போ பதினெண் மேல்கணக்கு நூல்னாவே இந்த பத்து பாட்டு எட்டு தொகை, பத்து பாட்டு எட்டு தொகை நூல் தெரிஞ்சாவே அது மட்டும்தான் பதினெண் மேல்கணக்கு நூல்கள். மீதியெல்லாம் வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்கள், சரிங்களா? அதுலேயும் வந்து அகநூல், அறநூல், புறநூல் அப்படின்னு இருக்குது. அகநூல், புறநூல், அப்புறம் என்ன அறநூல் அப்படின்னு இருக்குது. அறநூல்கள் தான் நாம் இப்போ பார்க்குறோம். அது எத்தனை? மொத்தம் பதினொன்று இருக்கும். அகநூல் வந்து பார்த்திங்கன்னா ஆறு இருக்கும். புறநூல் வந்து ஒன்று தான் இருக்கும். இது வந்து களவழி நாற்பது அப்படிங்கிற ஒன்றே ஒன்று தான் இருக்கும். இந்த அறநூல்கள் தான் இப்போ நம்ம சிலபஸில் கொடுத்துருக்காங்க, கரெக்டுங்களா? அகநூலில் ஒன்றே ஒன்று இந்த அதான் இதில் ஆறு, பதினொன்று, ஆறு, பதினேழு, பதினெட்டு சரியாக போச்சு. ஓகேங்களா? தெரிஞ்சுக்கோங்க சப்போஸ் கேட்டாங்கன்னா. மருந்து பொருள்களின் பெயரில் அமைந்த இரு நூல்கள் எது? மொத்தம் மூணு இருக்குது. திரிகடுகம், ஏலாதி, இந்த ரெண்டுமே இந்த ஆப்ஷனில் இதான் வரும். திரிகடுகம், ஏலாதி. முன்றுறை அரையனார் டேஸ் என்ற பெயரில், அதாவது அரையனார் என்னும் சொல்லின் பொருள் என்னன்னு கேட்குறான். முன்றுறை அரையனாரில் அரையனார், அரையனார்னா என்ன அப்படின்னா அரசன். அரையனார்னா அரசன். கொஞ்சம் வேகமாக போகிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கோங்க. அது இது ஏலாதி எத்தனை வெண்பாக்களை கொண்டுள்ளது? ஏலாதிங்கிறது மொத்தம் எத்தனை? எண்பத்தி ஒன்று, கரெக்டுங்களா? எண்பத்தோரு வெண்பாக்கள் கொண்டுள்ளது.
கண்வனப்பு கண்ணோட்டம் கால்வனப்பு செல்லாமை அப்படிங்கிற இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னு கேட்குறாங்க. அப்படிங்கிற வரி எதில் நூ இடம்பெற்றிருக்கு? சிறுபஞ்ச மூலம். சிறுபஞ்ச மூலம்னா காரியாசனா? ஆ, சிறுபஞ்ச மூலத்தில் தான் இந்த வரி இடம்பெற்றிருக்கு. திரிகடுகம், திரிகடுகத்தோட நூ ஆசிரியர் திரி. மூணு மூணு நேரம் நல்லா சாப்பிட்டாதான் நல்லாதனார். ஆற்றுணா வேண்டுவது இல். ஆற்றுணா வேண்டுவது இல்னா கற்றவனுக்கு கட்டுச்சோறு அப்படிங்கிறது தெரியும். வேண்டுமா வேண்டாமா அப்படின்னா வேண்டாம், கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டா அப்படிங்கிறதான் ஆன்சர். அதே கொஸ்டின் பாருங்கள் எப்படி கேட்டிருக்காங்கன்னா, இதுக்கு முன்னாடி நூல் கேட்டிருந்தாங்க, இப்போ ஆசிரியர் கேட்குறாங்க. என்னது? கண் வனப்பு கண்ணோட்டம் கால் வனப்பு செல்லாமை என உருப்பழகு பாடியவர் யார்? யார் வரும்? காரியாசான் தான். நான்மணிக்கடிகையை பாடியவர் யார்? நான்மணிக்கடிகையை பாடியவர் விளம்பிநாகனார். கடிகைனா அணிகலன், அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. நூலில் தொண்ணூற்றி ஏழு வெண்பாவிலும் மனநோய் போக்கும் ஐந்து கருத்துக்கள் கொண்டது சிறுபஞ்ச மூலம். ஆக்சுவலாக சிறுபஞ்ச மூலங்கிறது அஞ்சு சிறிய வேர்கள் கொண்டது அப்படின்னு சொல்லுவாங்க. இதுலேயும் பார்த்திங்கன்னா அதான் ஐந்து கருத்துக்கள் இருக்குது. தொண்ணூற்றி ஏழு வெண்பாவிலும் ஐந்து கருத்துக்கள், அதை தான் வந்து அப்படி சொல்லுவாங்க சிறு பஞ்சமூலம் அப்படின்ட்டு. அருமோ நரி நக்கிற்று என்று கடல், இது பயின்று வந்துள்ள நூல். பழமொழி நானூறில் தான் இருக்குது. ஆனால் புக்கில் இல்லை, ஏன்னா தெரிஞ்சுக்கோங்க சரிங்களா. இது ஆல்ரெடி ப்ரீவியஸில் கேட்டிருந்தாங்க, அதனால் எடுத்துகிட்டு வந்தது தான் பழமொழி நானூறு. இதில் இது பதினெண்டு கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று, நாலு ஆப்ஷனில் புறநானூறு, நற்றிணை, நாலடியார், பரிபாடல். நாலடியார் தான் பதினெண்டு கீழ்கணக்கு நூலில் ஒன்று. சிறுபஞ்ச மூலம் என்ற நூலை இயற்றியவர் எந்த சமயம்? ஆல்ரெடி பார்த்துட்டோம், சமண சமயம். கல்வி கரையில் கற்பவர் நாள் சில அப்படிங்கிற வரி இடம்பெற்றுள்ள நூல் கல்வி கரையில் கற்பவர் நாள் சில, நாலடியார். அடுத்ததுங்க, நிலத்துக்கு அணியென்ப நெல்லும் கரும்பும், குலத்து அணியென்ப தாமரை பெண்மை, நலத்து அணியென்ப நாணம் தனக்கு அணியாம் தான் செல்வது உலகத்தரம் என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் நான்மணி கடிகை. நான்மணி கடிகையில் தான் இந்த வரி இடம்பெற்றிருக்குது. மெயினாக வந்து இப்படி கேட்பாங்க, நெல்லும் கரும்பும் இடம்பெற்றுள்ள நூல் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு லிங்க் பண்ணி கேட்கலாம். தாமரைக்கு பெண்மை வச்சு ஒரு கொஷினாக கேட்கலாம். அதனால் வந்து இந்த வரி ஞாபகம் வச்சுக்கோங்க, நிலத்துக்கு அணி என்ப நெல்லும் கரும்பும், குலத்து அணி என்ப தாமரை. ஓகேங்களா? நான்மணி கடிகை.
ஓதலில் சிறந்தன்று ஒழுக்கமுடைமை என்று கூறும் நூல் முதுமொழி காஞ்சி. சிறந்த பத்து அப்படின்ட்டு பத்து லைன் இருக்கும். அது நீங்கள் பார்த்து பார்த்துருப்பீங்க, படிச்சிருப்பீங்க. அந்த லைன் கன்ஃபார்ம் வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ஏதோ ஒரு லைனை கொடுத்துட்டு இது எந்த நூலில் வருது அப்படின்ட்டு கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முதுமொழி காஞ்சி அதாவது கொடுத்துட்டு ஆசிரியரை கூட கேட்கலாம். சரிங்களா? அடுத்தது அதே மாதிரி தான் அதில் பாருங்கள், பத்து வரியில் அங்கே ஒரு வரி கேட்டிருக்காங்க, இங்கே ஒரு வரி. ஆர்கலி உலகத்து மக்கட்கெல்லாம் என்னும் தொடர் இடம்பெற்றுள்ள நூல் எது? முதுமொழி காஞ்சி. அறவுரக்கோவை என்னும் நூலில் உள்ள அதிகாரம் எத்தனை? அறவுரக்கோவையில் ஆக்சுவலாக முதுமொழி காஞ்சி தான் சொல்லுவோம் இல்லையா? எத்தனை அதிகாரம் இருக்குது அதில்? பத்து. பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் அறநூல்கள் இப்போ தான் நம்ம பார்த்தோம் இல்லையா? அறநூல்கள் வந்து பதினொன்று, அகநூல் வந்து ஆறு, புறநூல் வந்து ஒன்று. அப்போ அறநூல்கள்னு கேட்டிருந்தா பதினொன்று. இது ஆல்ரெடி பார்த்துட்டோம். சிறுபஞ்ச மூலம் ஆசிரியர் காரியாசான். திரிகடுகம் நூலின் எண்ணிக்கை, நூலின் எண்ணிக்கைனா அந்த வெண்பாவோட நூல் எண்ணிக்கைன்னு தான் கேட்குறாங்க. எத்தனை வரும்? நூறு. தமிழருக்கு அருமருந்து அப்படின்னு சொல்கிற நூல் எது? அருமருந்துனா ஆறு மருந்து, அதுதான் ஏலாதி. ஓகேங்களா? அடுத்தது தோல்வி வற்றி சாயினும் சான்றாண்மை குன்றாமை, தோல்வி வற்றி சாயினும் சான்றாண்மை குன்றாமை அப்படிங்கிற வரி எந்த நூலில் வந்திருக்கு அப்படின்னா நாலடியார். நாலடியாரில் தான் அந்த வரி. அதான் ஆக்சுவலாக வந்து தேர்டு லைன் ஃபோர்த் லைன் நினைக்கிறேன், ஃபஸ்ட்டு ரெண்டு லைன் இல்லை. நாலடியார் என்னும் நூலை முப்பாலாக பகுத்தவர். நாலடியார் வந்து சமண முனிவர்கள் பலரால் இயற்றப்பட்டது ஒன்று, தொகுத்தவர் அப்படின்னா பதுமனார். இதே வந்து முப்பாலாக பகுத்தவர் அப்படின்ட்டு கேட்டாங்கன்னா தர்மர். ஞாபகம் வச்சுக்கோங்க, தொகுத்தவர் வேற, இது பகுத்தவர், முப்பாலாக பகுத்தவர். வைப்புலி அப்படிங்கிறோட சொல்லுக்கு பொருள் என்ன? வைப்புலி அப்படின்னா பொருள் சேமித்து வைக்கும் இடம். ஓகேங்க, இந்த அறநூல்கள் சம்மந்தமாக ஒரு ஐம்பது கொஸ்டின் ஆல்ரெடி ப்ரீவியஸில் கேட்ப கேட்ட கொஸ்டின் தான். உங்களுக்கு இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோ பதிவில் உங்களை மறுபடியும் மீட் பண்ணுறேன். இத்துடன் KRISHOBA ACADEMY நான் உங்கள் ராஜு. Thank you.